Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பச்சை மொச்சையை வச்சு ஒரு குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். புளிக்குழம்பு ரெசிபி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த குழம்பு கரெக்டாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த ரெசிபி நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு கால் கிலோ பச்சை மொச்சையை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு அது கூட உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் நம்ம வந்து இப்போ குழம்பு தாளிக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு இந்த இதே மாதிரி ஸ்பூனில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க.
கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இது கூட சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நிறம் மாற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். ரொம்பவும் ப்ரௌனாக வதங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நல்லா வதங்கினா மட்டும் போதும். இப்போ இது கூட நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல மூணுலேருந்து ஒரு நாலு அஞ்சு பச்சை மிளகாய் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்ப காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை இது மா நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பச்சை மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து இது கூட ஒரு ரெண்டு தக்காளி இது கூட சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு இது நல்லா கிண்டி விடுங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோம் அப்படின்னா நீர் கோர்த்து தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ உப்பு சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பச்சை மொச்சையை வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இந்த பயிருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ இது வதங்குற டைமில் நம்ம குழம்புக்கு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்து இது கூட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை அரைச்சி அரைக்கிற டைமில் நமக்கு வந்து இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா தூள்லாம் இப்போ இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாய் தூள், நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்பு மிளகாய் தூள் இது கூட நம்ம சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை பெரட்டி விட்டுருங்க. தீ வந்து அடி பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம ஆல்ரெடி புளி ஊற வச்சுருக்க தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா கிண்டி விடுங்க. நல்லா சுண்டி வத்தணும். இது மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வத்துற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் பக்கம் இதை வச்சு நல்லா கிண்டி விடுங்க. இது நல்லா வதங்குற டைமில் நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளி ஆல்ரெடி குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை நம்ம கரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இது வந்து மசாலாவோட வாசனையெல்லாம் போய் நல்லா ரெடியாகி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணி சேர்த்து கரைச்சி புளியை நல்லா கரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் இது கூட. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த டைமில் குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி, உப்பு, காரம் உங்களுக்கு எது தேவைனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருந்த மொச்சையும் அதுக்கு வேகும்போது இருந்த தண்ணி அந்த தண்ணியோடு சேர்த்து இந்த குழம்பு கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு வந்து உப்பு காரம் எது பத்தலையோ அதை வந்து நீங்கள் இந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ மூடி போடாமல் கரெக்டாக அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் பக்கம் நல்லா இதை வத்துற அளவுக்கு கொதிக்க விட்டிங்க அப்படின்னா நம்மளோட பச்சை மொச்சை குழம்பு வந்து சூப்பராக ரெடியாகி வந்துடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கொதிச்சு வந்துருச்சு அப்படின்னு. அவ்வளோதான். இப்போ நான் சிம்மில் வச்சுட்டேன். குழம்பு எந்த அளவுக்கு வற்றி வந்துருச்சு பாருங்கள். குழம்பு நல்லா வற்ற விட்டோம் அப்படின்னா தான் சூப்பராக இருக்குது. ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணி குழம்ப இறக்கிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட பச்சை மொச்சை குழம்பு சூப்பராக ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு இதோட ஃபீட்பேக் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்புறம் என்ன ரெசிபி வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிடுங்க.